சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை முழுமைக்கும் பாருங்க. அதிமுகவில் வெடித்தது கலவரம், திடீர் போலீஸ் குவிப்பு, கட்சி உடைந்தது, அதிர்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி. இதை பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போடலாம். அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை உட்கட்சி பூசல் என்பது பார்த்தீங்கன்னா கட்சியில் இருந்துட்டு வருது. அது உங்கள் அனைவருக்குமே தெரியும். அதாவது அதிமுக அப்படின்ற ஒரு கட்சி எடுத்தனாலே உட்கட்சி மோதல் இல்லாமல் இல்லை, சரிங்களா? இந்த கட்சிகளுக்கு மட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா பாமகவிலையும் உட்கட்சி மோதல் இருக்கிறது, காங்கிரஸ்லையும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கட்சியிலும் சொல்லிட்டே போகலாம். அந்த வகையில் மீண்டும் உட்கட்சி பூசல் வெடித்திருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த உட்கட்சி விவகாரம் தொடர்பாக தான் பார்த்தீங்கன்னா அதிமுக கட்சியை பிரித்து அமமுக அப்படின்ற ஒரு கட்சியை டிடிவி தினகரன் உருவாக்கினாரு. அதுக்கப்புறம் ஓபிஎஸ் மற்றும் இபிஎஸ் இடையே மோதல் ஏற்பட்டு தர்ம யுத்தம், அதுக்கப்புறம் இரட்டை தலைமை விவகாரம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ கட்சியில பிரிந்து ஓபிஎஸ் அணி, அப்புறமா எடப்பாடி அணி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா எடப்பாடி தலைமையிலான அதிமுக அணியில மீண்டும் உட்கட்சி பூசல் விவகாரம் பார்த்தீங்கன்னா வெடித்திருப்பதாக தற்பொழுது தகவல் கிடைக்கப்பெற்று இருக்கிறது. அதனால பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2026 தேர்தல் வருகிறது. அதில் 234 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளது. இதில் கிட்டத்தட்ட 170 இடங்கள்ல அதிமுக போட்டியிடுவதாக இருக்கிறார்கள். இந்த ஒரு சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள், அதாவது ஒரு பேச்சுக்கு எடுத்துக்கணும்னா Thangamani, Velumani, Jayakumar, C V Shanmugam, KP Munusamy இவர்களை அனைவரும் எடுத்துக்கணும்னா இவருடைய மகன்களுக்கும் சீட்டுக்கள் கேட்பதாக தற்பொழுது தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அதனால தான் பார்த்தீங்கன்னா கட்சியில் பார்த்தீங்கன்னா வெடித்திருக்கிறதா, எனக்கும் சீட்டுக்கள் கொடுங்க, என்னுடைய மகனுக்கும் கொடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேட்டிருப்பதாக, இதனால பார்த்தீங்கன்னா கட்சியில் ஒரு மோதல் வெடித்திருப்பதாக தற்பொழுது தகவல் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அதாவது ஜெயக்குமார் இப்போ சென்னையில் சீட்டுகள் கேட்குறாருன்னா அவருடைய பையனுக்கு வட சென்னையில் ஜெயவர்தனுக்கும் சீட்டுகள் கேட்குறாராம். இதனால தான் பார்த்தீங்கன்னா கட்சியில் மோதல்கள் வெடித்திருப்பதாக, இதனால எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் திக்குமுக்காடி கொண்டிருப்பதாக தற்பொழுது தகவல் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கு. அதாவது கட்சி ஒற்றுமையாக இருந்தால் மட்டுமே பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலை வெல்ல முடியும். ஏன்னா பார்த்தீங்கன்னா திமுக கட்சியின் மீது மக்கள்லாம் அதிருப்தியில் இருக்கிறாங்க. இதை பயன்படுத்தி கொண்டு அதிமுக வெல்வதற்கான வேலையை செய்ய வேண்டும். ஆனால் மீண்டும் உட்கட்சி பூசலாக பார்த்தீங்கன்னா அந்த கட்சி உடைந்தது என்றால் கண்டிப்பாக இந்த 2026 தேர்தலையும் பார்த்தீங்கன்னா கோட்டை விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் பண்ணுவாங்க, அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஆனால் பார்த்தீங்கன்னா இது முக்கியமான தேர்தலாக அதிமுகவிற்கு பார்க்கப்படுகிறது. இந்த தேர்தலை விட்டுட்டாங்கன்னா அடுத்த 5 ஆண்டுகளுக்கு அவர்கள் மட்டும்தான் ஆட்சி, ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா அதை புரிந்து அதிமுக செயல்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். இப்போ வந்து நீக்கப்பட்டவர்களை, அதாவது ஓபிஎஸ் டிடிவி தினகரனையும் கட்சியில இணைப்பதற்கான வேலையை வந்து ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமியும் டெல்லி மேலிடம் செய்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் இந்த உட்கட்சி விவகாரம் என்பது பார்த்தீங்கன்னா கட்சிக்கு வந்து நல்லது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகர்கள்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது தொடர்பாக நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய காணொலியில் வந்து பார்ப்போம். இது போல அரசியல் சார்ந்த நிகழ்வுகளை நீங்கள் தினசரி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் மக்களே.